ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ நினைக்காம நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய எதிர்காலம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தமாகுது. ஒவ்வொரு மனுஷனும் தான் செய்யறதுக்கு முன்னாடியே அதை பற்றி யோசிக்கிறான். இது வெற்றி பெறுமா, இது எந்த அளவுக்கு வெற்றி பெறும், எனக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை அவன் காரியத்தில் இறங்கும்போது அதனுடைய முடிவு தோல்வி வந்துடுச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையில் அதோடு முடிஞ்சு போகிறான். மறுபடியும் எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது நாம் வெற்றி தோல்வியை பற்றி பெருசாக காட்டிக்கல. அதனால் வாழக்கூடிய வாழ்க்கையில் இருந்த சந்தோஷம் அதோடு முடிஞ்சது. அதுக்கப்புறம் வேலை தேடுறோம். நாம் எதிர்பார்த்த சம்பளம் எங்கே கிடைக்குதோ அந்த வேலைக்கு போகிறோம். நமக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பார்க்கல. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி ஒரு 4 டிஜிட்டு 5 டிஜிட்டு அந்த நம்பர் தான் நமக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. நமக்கு மனசறிஞ்சு அந்த வேலை செய்கிறோமா இல்லை சம்பளத்துக்கு வேலை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா முக்கால்வாசி பேர் எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க, எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணணும், எனக்கு வேறு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம காலை வைக்கிறோம்.
இப்படி காலை எடுத்து வைக்கிறவங்க சம்பளத்தையோ நேர காலத்தையோ பார்த்து யோசிச்சு அதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அவங்க காலடி எடுத்து வச்சாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக லாஸ்ட் வரைக்கும் இருந்துடுறாங்க. பட் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம எனக்கு மனசுக்கு பிடிச்ச செயல்களை நான் செய்கிறேன், வெற்றி வந்தாலும் கவலை இல்லை, தோல்வி வந்தாலும் கவலை இல்லை, எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, நான் செய்யக்கூடிய செயல்களை எனக்கு கடவுள் கொடுக்குறாங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் சிரமப்படுறத அத்தனையும் உங்கள் வாழ்க்கையோட சூழ்நிலையை மாற்றி உங்களை உயரத்துக்கு கொண்டு போகும். அப்போது நம்மளுடைய ஆத்ம திருப்தி ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் திருப்தி இருந்ததுன்னா மட்டும் செய்யுங்க. திருப்தியை எதிர்பார்க்கறது தப்பே இல்லை, ஆனால் பலனை எதிர்பார்ப்பது தான் மிகப்பெரிய தவறு. கீதையில சொன்ன வார்த்தை மனசுல வச்சுக்கோங்க, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. முடிவு என்னைக்கும் கடவுளோட கையில தான் இருக்கு, நம்ம கையில இல்லை. நம்ம எவ்வளோ திறமையா இருந்தாலும் இல்லை எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய வேலைக்கு ரெகக்னேஷன் எங்கே கிடைக்குதுன்னா கடவுள்கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அப்போ பலனை எதிர்பார்க்காம ஏன் செய்ய சொல்றாங்கன்னா, உனக்கு ஆத்ம திருப்தி அடையிற வரைக்கும் நீ செயல் புரி. செயல் புரிவது தான் ஒவ்வொரு மனுஷனுடைய கடமையா இருக்கணும். அப்போ பலனை எதிர்பார்த்து செயல் புரிஞ்சா வெற்றி கிடைக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஆனால் அது எல்லாரும் எட்டக்கூடிய வெற்றி தான் கிடைக்கும். யாரும் எட்டாத வெற்றி கனியை பறிப்பது தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுடைய லட்சியமாக இருக்கணும்னா பலனை எதிர்பார்த்து செய்யாம பலனை எதிர்பார்க்காம நீங்க செயல் புரியுங்க. கீதையில சொன்னதை அத்தனை விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை முறையே வேற மாதிரி.
அதில் சொல்லாத வார்த்தைகளே கிடையாது. எல்லா உயிரான வார்த்தைகள், உன்னதமான வார்த்தைகள். ஒரு மனுஷன் எதை தெரிஞ்சுக்கணும், எதை தெரிஞ்சுக்க கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, கடவுள் பற்றியும் கடவுளோட அருள் பற்றியும் தர்மத்தை பற்றியும் அதர்மத்தை பற்றியும் ரொம்ப தெளிவாக புரிதலோட சொல்லியிருப்பாங்க. எல்லா இதிகாசங்களும் ஒரு பெரிய தத்துவத்தை அமைஞ்சது தான். அது உண்மையாக நடந்துச்சா இல்லை நடக்கலையா அப்படின்னு தெரியாது. ஆனால் இருக்கக்கூடிய கருத்துக்கள் உயிரானவைகள். நாம் வீட்டில் பகவத்கீதை புக்கை வாங்கி வச்சுருக்கோம். அந்த புக்கு எங்கே இருக்குதுன்னா சாமி ரூமில் ஒரு விபூதியோ இல்லை சந்தன போட்டோ குங்குமத்தையோ போட்டு பூஜை பண்ணி வைக்கிறோம். அது பூஜை பண்ணுறதுக்கு உண்டான இடமே கிடையாது. அதை படித்து தெரிஞ்சு வாழ்க்கையில் நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் தான் அந்த புக்கில் இருக்குது. அதை பொக்கிஷமாக படித்து பாதுகாக்கணும். அதை பொக்கிஷமாக படிக்காமல் பாதுகாப்பதால் என்ன நடந்துட போகுதுன்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் இப்படி தான் நடக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு புரிதல் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருப்பதால தான் வாழ்க்கையில் தோல்விகள் மேலே தோல்விகள் துவண்டு போயிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கவனத்தை வைங்க, பிரச்சனையில் கவனத்தை வைக்காதீங்க. வாழ்க்கைன்றது வேற, பிரச்சனைன்றது வேற. பிரச்சனைகள் வரும் போகும், ஆனால் வாழ்க்கைன்றது ஒவ்வொரு பிறவிலையும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பிறவிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள் வரும், மறையும். ஆனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம மூளையை கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நம்ம மூளை செயலிழந்து போயிடும். ஏன்னா ஏன் நம்ம மூளை செயலிழந்து போகுதுன்னா அத்தனை விதமான பயங்களும் அந்த மூளையில் பதிவில் ஏற்படுது. நம்ம அழகான மூளை, அற்புதமான மூளை, நல்ல வேலை செய்கிற மூளையை என்ன பண்ணிட்டோம், ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிட்டோம், ஒரு மூளையில் கடாசிட்டோம். அதனால் வந்த வினை தான் இந்த வினை. நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட வினை தான் இதே தவிர கடவுளால் அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கல. நீங்கள் என்ன விதைச்சிங்களோ அது நடந்திருக்குது. விதைக்காதது ஒன்றும் இங்கே நடக்கலை. என்ன விதைச்சிங்களோ அதுதான் அறுவடை பண்ணுறோம். அதுதான் நமக்கு கொடுத்து வளர வைக்குதா இல்லை கொடுத்து அழிய வைக்குதா?
வாழ்க்கைன்றது ரொம்ப சிம்பிள். எப்போனா நீங்கள் எந்த அளவுக்கு சிம்பிளாக வாழுறீங்களோ. சில பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கை நினைச்சா பயமாக இருக்கு, வாழ்க்கையில் நிறைய நான் தப்பு பண்ணிட்டேன், தோல்வி, என்னால் நார்மலாக வாழ முடியலைன்னா இவங்களோட எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இல்லையா, அது கடலை தாண்டினது. எதிர்பார்ப்புகள் அவ்வளோ இருக்குது. யார் எதிர்பார்க்க சொன்னா எல்லாரும் மாதிரியும் யாராவது ரோட்டில் போனாங்கன்னா நம்ம அவங்கள மாதிரி இல்லையே, இவங்கள மாதிரி இல்லையே, நீங்கள் யார் மாதிரி இருக்கணுன்ற டிசைட் பண்ணுறது மற்றவங்கள வச்சு இல்லை, அது உங்களுக்குள்ளேயே இருக்குது. உங்களுக்குள்ளேயே அந்த தேடுதல்களை நீங்கள் தேடிக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் கிடைப்பீங்க, இல்லாட்டி கிடைக்க மாட்டீங்க. ஒரு சாய்ராம் சொன்ன மாதிரி எல்லா தொழிலையும் பண்ணி பார்த்துட்டு எதுலேயுமே திருப்தி இல்லைன்னா, ஏன் திருப்தி இல்லைன்னு நான் கேட்டேன். இல்லை, எதுலேயும் வருமானம் இல்லை. அப்போ வருமானம் வர பக்கம் நீங்கள் போனீங்கன்னா திருப்தி அடைய மாட்டீங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ திருப்தி அடையிறதுல எனக்கு வருமானம் கிடைக்கலையே, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இது சரியான கொஸ்டின், பக்கா கொஸ்டின், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு திருப்தியான தொழில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக வருமானம் குறைஞ்சி தான் இருக்கும். ஆனால் அந்த வருமானம் குறைவது எதுக்காகனா, உங்கள் தொழிலில், திருப்தியான தொழிலில் உங்களோட அறிவை பெருக்குவதற்கு இது ஒரு பயிற்சிக்கு உண்டான கட்டணம். சில பேருக்கு இந்த ட்ரைனிங் பீரியடில் 2000 3000 கொடுப்பாங்க, அது ஒரு வருஷம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்களுக்கு அந்த ஜாபில் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து அவங்க அந்த ஜாபில் ஜாயின் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களோட சேலரி என்ன ஆகுதுன்னா, இதுக்கும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது. ஒரு 15,000 இருக்கலாம், இல்லை 20,000 இருக்கலாம். அடுத்தது 1 இயர் கழிச்சு அது மாதிரி ப்ரொமோஷன்ஸ், இல்லை அவங்களோட ஸ்கில்டை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரொமோஷன், இல்லை சீனியாரிட்டி மூலமாக வரக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் என்ன ஆகுது, 1 இயரில் ஒரு 2000 3000 ஒரு பேருக்காக கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு தொழிலை நேசிக்கிறீங்க அப்படின்னா வருமானம் குறையுது அப்படின்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. இது not only தொழில், உங்கள் செயல்களை இருந்து நான் சொல்கிறேன். உங்களோட எந்த செயல்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகளை கடவுள் கொடுத்துருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் படிக்கிற குழந்தைன்னா அந்த குழந்தைக்கு செயல் படிப்பது.
அதுக்கப்புறம் வேலை விஷயமா தேடுறது, அதுக்கப்புறம் தனக்குன்னு இருக்கக்கூடிய பேர் பெற்றவங்களோட சம்மதத்தோட பெற்றவங்களுக்கு விருப்பப்படி கல்யாணம் பண்ணுறது. அப்போ வாழ்க்கை எந்த அளவில் நீங்கள் சிம்பிளிசிட்டி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் திறமை பளிச்சிடும். அப்போ உங்களோட டிமாண்ட்ஸ் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, ஆசை பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ உங்களோட பிரார்த்தனையும் ரொம்ப சிம்பிளாக இருக்குதா இல்லையா? சில பேருக்கு பிரார்த்தனை வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். இதை வாங்கணும், அதை வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நகை வாங்கணும், இந்த வருஷத்தில் 10 பவுனை சேர்த்து வைக்கணும், என் பொண்ணுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பையனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான வரன் பார்க்கணும், என் பையன் கட்டிக்க போகிற பொண்ணு இவ்வளோ படிச்சிருக்கணும், இவ்வளோ சொத்து இருக்கணும். சரி, நீங்கள் எப்படின்னா உங்கள் பையன் அவங்களோட எதிர்பார்ப்பு. ஸோ என்ன ஆகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன குறை கண்டுபிடிக்கிறீங்களோ அதே தான் அவர்களும் குறை கண்டுபிடிப்பாங்க. கடைசியில் என்ன ஆகுது, வேறு வழியே இல்லை, என்னமோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு கல்யாணத்தை பண்ணுன்னு ஒரு விருப்பம் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் ஒரு மனசோட நீங்கள் ஒத்துக்கிறீங்க. கல்யாணத்தில் பிரச்சனைகளும் அதிகமாகிடுது. ஏன்னா உங்கள் எதிர்பார்ப்புன்றது பெருசு. பொண்ணு வீட்டு சைடில் இவ்வளோ எதிர்பார்ப்பு, மாப்பிள்ளை வீட்டில் சைடில் இவ்வளோ எதிர்பார்ப்பு. பட் எதுவும் கிடைக்கல. 10ல் 2 தான் கிடைக்குது, மீதி 8ம் கிடைக்கல. வேறு வழி இல்லாமல் நீங்கள் பொண்ணை கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே வருது. ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி ஆகும்போது அது குறைஞ்ச அளவில் கிடைக்கும் போது பிரச்சனைகள் வருதா? இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரியான பிரச்சனைகளை புதுசு புதுசாக ரோட்டில் ஒரு பிரச்சனை போகுதுன்னா அதை இழுத்து உள்ள நம்ம வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுக்கிறோம். அப்போ இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் யாருன்னா நாம தான். ஏன்னா எதிர்பார்ப்புகள் பெருசாக இருக்குது, நிறைவேறல, பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு மனுஷனும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவனும் கூட கூடையாக எதிர்பார்ப்புகளை தலையில் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் நிம்மதியே இல்லைப்பா. ஏன் நிம்மதி இல்லை? நிம்மதி எங்கே தொலைச்சிங்க? ஏன் நிம்மதியை தொலைக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டீங்க? நிம்மதி தொலைஞ்சிடுச்சுன்னா எந்த ஒரு இடத்துலையும் நம்பிக்கையே வராது. அப்போ ஏன் நிம்மதியை நம்ம குறைச்சிருக்கோம்னா எதிர்பார்ப்புகள்.
என் வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளும் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் வைக்கல. எனக்கு ஆவரேஜாக என்னோடய குடும்ப செலவுக்கு என்னவோ அது எனக்கு கிடைச்சதுன்னா வெரி ஹாப்பி. கடன் வாங்காமல் குடும்பம் ரன் பண்ணணும். ஏன்னா கடன் வாங்கி நான் மாட்டினேன். ஸோ இனிமே கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணுன்றது மட்டும்தான் என்னுடைய எதிர்பார்ப்புகள். அகலக்கால் வைக்கக்கூடாது. வச்சா பிரச்சனை. சமாளிக்கிற அளவுக்கு தில் இருந்துச்சுன்னா நம்ம அகலக்கால் வைக்கலாம். ஆனால் குருட்டு நம்பிக்கையோடு இறங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொதப்புவீங்க, கண்டிப்பாக பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. நீங்களா ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையேன்னு சொல்லி புலம்புறது சரியா தப்பான்றதை யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன பண்ணணும்? எதிர்பார்ப்புகளை குறைக்கணும், திருப்தி இல்லாத வேலைகளை செய்யக்கூடாது, பலனை எதிர்பார்த்த எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் இந்த மூன்று விதமான விஷயங்களை நீங்கள் மனசில் நிறுத்தி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை யோசித்து முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் சாயப்பா கொடுத்துட்டாரு. உங்கள் கையில் ஒரு களிமண்ணை கொடுத்தாச்சு, ஒரு களிமண்ணை கொடுத்துட்டாரு. அதை நீங்கள் குரங்கா பிடிச்சி உருவத்தை வைக்கிறதோ இல்லை விநாயகராக பிடிச்சி உருவத்தை வைக்கிறதோ உங்கள் கையில் இருக்கு. ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, கொடுத்துட்டாரு, களிமண்ணை கொடுத்துட்டாரு. எதுவுமே கொடுக்காம நீ வந்து அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லல, உங்ககிட்ட கொடுத்தாச்சு களிமண்ணை, அந்த மண்ணுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இப்போது நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் சிலையாக வரப்போகுது. அது குரங்கா வருதா, இல்லை காண்டாமிருகமாக வருதா, இல்லை ஒரு கடவுளாக வருதா, இல்லை ஒரு ஞானியாக வருதா, இல்லை ஒரு குழந்தையாக செய்ய போகிறீங்களா அப்படின்றத உங்கள் மனசில் எழக்கூடிய எண்ணங்களுக்கு நீங்கள் உருவம் கொடுக்குறீங்க. இப்போ அது குரங்கா வந்துடுச்சுன்னா நம்ம மனசு அலைப்பாயுதுன்னு அர்த்தம். ஒரு நல்ல ஒரு மனுஷனாக வந்தால் அறிவோட நம்ம இருக்கிறோன்னு அர்த்தம். ஒரு கடவுள் நம்ம வடிவமைச்சோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக பக்தி, தெய்வீக எண்ணங்கள் ஒரு உருவமாக வந்து நிற்குதுன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப யாரும் எனக்கு ஏதோ கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. இருக்கிற களிமண்ணை பிடுங்கிட்டு போயிட்டு போறாரு.
நீங்கள் இந்த இடத்துல இதை செஞ்சே ஆகணும், இல்லைன்னா என்ன ஆகும்? வேற ஒருத்தன் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். எது எதெல்லாம் நீங்கள் முடியாதுன்னு ஒதுக்கி வைக்கிறீங்களோ ஒருத்தன் செஞ்சு சாதனை படைச்சிட்டு இருக்கான். அது ஏன் செஞ்சு சாதனை படைச்சு உங்க முன்னாடி காட்டுறாங்க கடவுள்னா, பாரு உனக்கும் வாய்ப்பை கொடுத்த நீ பயன்படுத்திக்கல, அவனுக்கும் வாய்ப்பை கொடுத்த அவன் பயன்படுத்திக்கிட்டான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதுக்கு பதிலாக அவன் மேலே பொறாமப்படுறோம், அவன் மேலே சேத்தா வாரி இறைக்கிறோம். இப்போ கடவுளுக்கு கோபம் வருமா, இல்லை வந்து பாசம் வருமா உங்க மேலே? அவருக்கு ஒரு அப்பா அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ அதை வந்து ஈக்குவலாக கொடுக்குறாரு. அவங்க அப்பா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குழந்தை நல்லபடியாக இருக்குது, ஒரு குழந்தை ஏன் மோசமாக இருக்கணும்? அப்போ அந்த அப்பாவுக்கு என்ன தோணும்? எந்த குழந்தை தான் கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காம இருக்குதோ இருக்கிறதையும் எடுத்து பிடுங்கி முதல் குழந்தைக்கு கொடுப்பார். கரெக்டா இல்லையா? அப்போ அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இருக்கிறத பயன்படுத்துங்க. இதில் நீங்கள் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிறதும் போயிடும், கை நழுவி போயிடும். அதற்கு நம்ம தயாராகணும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா எல்லா நொடி பொழுதும் உணர்வுள்ள மனிதர்களாக நாம் இருக்கணும். வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ கவலையே இல்லாத ஒரு மனுஷனா வாழ முடியும் அப்படின்னு நம்புங்க. அதெல்லாம் எப்படிங்க அப்படின்னா அது அப்படிதான். முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும்னு சொல்லுவேன், முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் பாடு. என்னன்னா எப்படி சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், நீங்கள் முடியாதுன்னு நினச்சி உட்காந்துருக்கீங்க, அது எப்படி முடியுமா இருக்கும்? சிறப்பாக ஒரு விஷயம் பண்ணால் நம்ம அறிவு வளர்ச்சி அடையுமா அடையாதா? என்னமோ ஏனோ தோணன்னு பண்ணால் இருக்கிற அறிவையும் சரியாக பயன்படுத்திக்காம ஏதோ ஒரு மயக்கத்தில் வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி போகிறதுல யாருக்கு லாபம்? நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ முடியாத ஒரு தருணத்தை யார் கொடுக்குறா? உங்கள் வாழ்க்கையில் பின்னாடி நோக்கி பாருங்க, நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் தப்பு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி, ஆசைகள் ஜாஸ்தி.
பலன்களை அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்கிறது, நம்முடைய அறிவை 100% பயன்படுத்தாமல் இருப்பது, நம்ம மனசை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாறி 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 குரங்கு எப்படி மரத்துக்கு மறை தாவுதோ அது மாதிரி தாவிக்கிட்டே இருப்பது, எங்கேயும் நிலையா இல்லாத ஒரு மனசா நம்ம மனசு இருக்கும்போது எங்கே நிலையான இடத்துக்கு நம்ம உட்கார முடியும்? ஆனால் ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நிலையான வெற்றி. ஆனால் மனசுல இருந்து செயல்படுவதோ தாவிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு இடத்துல இருந்து தாவிக்கிட்டே இருக்கும். இதன் மூலமா உங்களுக்கு எந்த பயனும் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. எப்பயுமே சிரிச்ச முகத்தோட இருங்க, ஒரு உயர்ந்த சிந்தனையோட இருங்க, பதட்டம் இல்லாம இருங்க. ஏன் பதட்டம் வருதுன்னா தோல்வி அடைஞ்சிடுவோமோ, அவமானம் நேர்ந்துடுவோமோ அப்படின்னு. தோல்வி அடைஞ்சா அடையட்டும், அவமானம் வந்தா வரட்டும். உங்களை யாரும் கடிச்சு தின்ன போறது இல்லை. நம்ம போய் ஒரு காட்டுக்குள்ள போய் மாட்டல, வனவிலங்குகள் நம்மளை வேட்டையாடி இது பண்றதுக்கு. இங்க எல்லாம் மனுஷங்க தான். இங்க நான் அவமானப்பட்டிருக்கேன், நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க, அவர் அவமானப்பட்டிருக்கார், இவர் அவமானப்பட்டிருக்கார். ஸோ எல்லாரும் குடும்பத்தில் அவமானப்படாமல் வர முடியாது. வேணா நீங்கள் உங்கள் சொந்த பந்தத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட போய் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவமானப்பட்டது உண்மையா இல்லையா உட்காந்து கேளுங்க, கதை கேளுங்க, அறிவு பெருகும். நம்ம அம்மா அப்பால எத்தனை இடத்துல அவமானப்பட்டு வந்திருப்பாங்க. நம்ம அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் தாங்கக்கூடிய ஒரு பர்சன் நம்மளோட அண்ணாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், என்னைக்காவது உட்காந்து அவங்கக்கிட்ட பொறுமையாக கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், இந்த குடும்பத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்கன்னு கேட்டிருந்தா நாம் அவமானப்படுவதற்கு தயாராக இருப்போம். ஏன்னா என் அப்பாவே அவமானப்பட்டார், என்னோட அம்மாவும் அவமானப்பட்டாங்க, நான் அவமானப்படுறதுல என்ன இது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அவமானப்படக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்போட போகும்போது பயங்கரமாக அவமானப்படுற மாதிரி ஆயிடுது. ஒரு சாதாரண கேள்விகள் கேட்டாவே என்னை 10 பேர் முன்னாடி என்னை தலை குனிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை வீணடிக்கிறவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன்ஸில் இருக்காங்க.
அப்படி யாராவது நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா குடும்பத்தோடைய ரெப்ரசன்டேட்டிவ் நீங்கள். உங்களை தான் சாயப்பா வந்து ஒரு நல்ல மனுஷன், அறிவுபூர்வமான மனுஷன், ஞானம் இருக்கக்கூடிய பர்சனாக ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் ஒவ்வொரு மனுஷங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் கொடுக்கணுன்னா அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே வரணும்னு சொல்லி இந்த வாரம் நல்ல வாரமாக உங்களுக்கு கண்டிப்பாக சாயப்பா அமைச்சு தருவார்ன்ற நம்பிக்கையோட இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.